வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நிஃப்டி 5 பாயிண்ட் டவுனில் இருக்க நான் பேசுகிறச்ச இது 3 மணிக்கு மேலே தான் நீங்கள் பேசினேன். ஏன்னா இன்றைக்கி நான் கொஞ்சம் வெளில போகிற மாதிரி ஆகிடுது. அதனால் 3 மணிக்கு நீங்கள் வந்து Nifty 5 point down, bank Nifty 60 point down. ஆனால் நாள் ஃபுல்லாக அது வந்து மேலே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. 90 பாயிண்ட்ஸ் ப்ளஸ் வரைக்கும் போச்சு அட் ஒன் டைம். கார்த்தால ஓப்பனிங்கில் நெகட்டிவ்ல இருந்தது. நான் இதே தான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். மார்க்கெட்டை மேலே பிடிச்சி வைக்க பார்க்குறாங்க, மேலே ஒரு லெவலுக்கு போன அப்புறம் விற்கிறாங்க. இதை வந்து கிளாசிக் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்ட்ராட்டஜி. ஸோ ஓரளவுக்கு மேலே மார்க்கெட்டை கீழே விட மாட்டாங்க. அடுத்தது கோல்டு வந்து 15 ரூபாய் ஏறி 6645 வந்திருக்கு இந்தியாவில். உலகத்தில் கோல்டு கரெக்ட் ஆகிட்டே இருக்குது, 2303. ஸோ இந்தியா ஒரு டைரக்ஷனில் போகுது, உலகம் வேறு டைரக்ஷனில் போகுது கோல்டில். நேற்று வந்து S&P 500ம் நாஸ்டாக்கும் ஆல் டைம் ஹையில் க்ளோஸ் ஆகிருக்கு. எதனாலன்னா ஃபெட் மீட்டிங் இன்னைக்கு டெஃபினட்டாக ரேட் கட் பண்ண மாட்டாங்க. சிபிஐ டேட்டாவும் வரப்போகுது. ஸோ இந்த சிபிஐ டேட்டாவும் ஃபெட்டை வச்சுக்கிட்டு எப்போ ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற பெட்டு திரும்பி போயிட்டே இருக்குது. ஆப்பிள் வந்து அவங்க டெவலப்பர் கான்ஃபரன்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. First day of the developer கான்ஃபரன்ஸில் almost 2% drop price, 1.9% குறைஞ்சிருக்கு. ஆப்பிள் வந்து சாட் ஜிபிடியை வந்து ஐஃபோனுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதில் வந்து ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு புது கான்செப்டை கொண்டு வராங்க. இது வந்து ஆப்பிள் ஏஐ ஸ்ட்ராட்டஜி, ஆப்பிள் இன்டெலிஜென்ட்டை வந்து எல்லா ஆப்லேயும் கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறாங்க. சிரிலையும் ஓப்பன் ஏஐயோட பார்ட்னர்ஷிப்பில் சாட் ஜிபிடியை எல்லா இடத்துலையும் நாங்கள் புகுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆப்பிள் வந்து ஏஐ ஃபீச்சர்ஸை பவர் பண்ணுறதுக்கு நாங்களே சிப்ஸ் டெவலப் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ப்ரைவேட் க்ளவுட் கம்ப்யூட் அப்படிங்கிறது நாங்களே ப்ரைவசி ப்ரொடெக்ஷன் கொண்டு வருவோங்கிறாங்க. ஆப்பிள் ஏஐ வந்து 1 பில்லியன் யூசர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து குயிக்காக வந்துடுவாங்கங்கிறாங்க. ஸோ 1 பில்லியன் யூசர்ஸ் வந்துட்டாங்கன்னா டெஃபினட்டாக வந்து அவங்க ஒரு டாமினன்ட் பிளேயராக இருப்பாங்க. iOS 18 அப்படிங்கிற புது சாஃப்ட்வேரில் இது ஃபஸ்ட் டைம் இன்கார்பரேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எலான் மஸ்க் என்ன சொல்கிறாருன்னா, ஆப்பிளை என்னோடய டிவைஸ், ஆப்பிள் டிவைசஸை நான் பேன் பண்ணிவிடுவேன். ஓப்பன் ஏஐயை வந்து iOSஓட சேர்த்துச்சுன்னா நீங்கள் வந்து என் கம்பெனிஸோட ஆப்பிளை இன்கம்பேட்டபிள் ஆக்கிடுவேங்கிறாரு. பேஸ்லி அவர் எக்ஸ் வச்சுருக்கிறார். ஓப்பன் ஏஐயில் முதல்ல அவர் பார்ட்னராக இருந்தார். அப்புறம் சாம் ஆல்ட்மேனோட ப்ராப்ளம் ஆனதுனால வெளில வராரு. அதனால் அவரே தனியாக ஏஐ கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறார். அந்த வந்து இப்போ நீங்கள் ஆப்பிள் அதை என்கரேஜ் பண்ணிச்சுன்னா நான் ஆப்பிளை பேன் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். மைக்ரோசாஃப்ட் வந்து டிஜிட்டல் எக்ஸ்பாக்ஸ் கவுன்சில்ஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து புதுசாக டிஜிட்டல் வந்து எக்ஸ்பாக்ஸ் சீரீஸு 1 TB ஸ்டோரேஜோட கூடிய சீக்கிரம் அவைலபிளாக இருக்கும். $449 நாங்கள் லான்ச் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸ்பாக்ஸில் ஒரு புது வெர்ஷன், டிஜிட்டல் ஒன்லி பிளாட்ஃபார்ம் இதெல்லாம் லான்ச் பண்ண போகிறாங்க. தாய்வான் செமிகண்டக்டர் இது வந்து $1 ட்ரில்லியன் கம்பெனி ஆகிடும்னு ஒரு 1 இயர்லன்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு அது வந்து 2025க்குள்ளே ஆகிடுங்கிறாங்க. இப்போதைக்கு $845 பில்லியன் இருக்குது. இது வந்து TSMC வந்து லீடிங் சிப் மேனுஃபேக்சரர், 3 நானோமீட்டர் டெக்னாலஜி இருக்குது. So more efficient and powerful chips ready பண்ண போகிறாங்க. 2 நானோமீட்டர் சிப்ஸும் கூடிய சீக்கிரம் 2025ல் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. இதெல்லாம் சேர்த்து என்ன நியூஸ்னால், TSMCயும் $1 ட்ரில்லியன் கம்பெனியாக மாறிடுங்கிறாரு. நம்ம வாரன் பஃபெட்டோட கம்பெனி அதை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் 2 1 ட்ரில்லியனுங்கிறது ரொம்ப காமன் ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்தியன் மார்க்கெட் வந்து என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் செய்தி வந்து இந்தியா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணும் யூஎஸ்க்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். ஏன்னா சக்திகாந்தா தாஸ் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் ஒன்றும் அமெரிக்கா பார்த்துலாம் பண்ணலங்க, நாங்கள் வந்து இந்தியாவோட ப்ராப்ளம் வச்சு தான் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்ஃப்ளேஷன் விலைவாசி இருக்கிறத பார்த்தா இப்போதைக்கு அவங்களால குறைக்க முடியும்னு தோணலை. இன்றைக்கி எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு பெரிய ஆர்டிக்கலே வந்திருக்குது. வெங்காயம் விலை திரும்பி ராக்கெட்டில் ஏறிடுச்சுன்னு கேள்வி. 30% ஏறி வெங்காயம் விலை. வெங்காயம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற அமைச்சர் திரும்பி நிதி அமைச்சர் ஆகிட்டாங்க. அதனால் மேபி சக்திகாந்தா தாஸ் வெங்காயம் விலையை கண்டுக்காமல் இருக்கலாம். பட் எல்லா விலைவாசிகளும் வெஜிடபிள்ஸில் ஏறுது. ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்ததுன்னா அடுத்த இன்ஃப்ளேஷன்லலாம் அது உள்ளே போகும், அது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனால் இது ஒரு கட்டுக்கதைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணிங்கன்னா ருப்பி கீழே விழும். இன்ட்ரெஸ்ட் அப்போனா திரும்பி இன்ஃப்ளேஷன் ஏறும். ஆல்ரெடி இன்ஃப்ளேஷன் ஹையாக இருக்கும்போது நீங்கள் ரேட் கட் பண்ணிங்கன்னா இன்ஃப்ளேஷன் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடும். அதனால் விலைவாசியை நீங்கள் வந்து கட்டுப்படுத்தணும்னு இந்த அரசாங்கம் நினச்சிதுன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண முடியாது. அதனால் இது ஒரு கட்டுக்கதை, இந்த நியூஸ் ஒரு கட்டுக்கதைன்னு தான் நினைக்கிறேன். எனிவே 2 மாதத்துக்கு அவங்களுக்கு மீட்டிங்கில் வேலை கிடையாது. 2 மாதத்தில் விலைவாசி எப்படி போகிறதுங்கிறத வச்சு தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அண்ட் இந்தியன் மார்க்கெட்டும் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. That is stock மார்க்கெட்டும் ரொம்ப ஹாட்டாக இருக்கிறதுனால இப்போ விலை ரேட்டை கட் பண்ணுறதுங்கிறது உச்சிதம் இல்லை. டிசிஎஸ் இன்ஃபோசிஸ் வந்து யங்கர் பீப்புளை சேர்க்க மாட்டேங்கிறாங்கன்னு கேள்வி. Share in younger people in employees குறைஞ்சிட்டே போகுதுங்கிறாங்க. அதாவது யங்கர் எம்ப்ளாயிங்கிறத 30 வயசும் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கன்னு டிஃபைன் பண்ணுறாங்க. போன 2 வருஷமாக இது குறையிறதுங்கிறாங்க. இப்போ young people in as a share டிசிஎஸில் வந்து 57 பிப்ரவரி ஃபைனான்சியல் இயர் 2022ல் 59% எம்ப்ளாயீஸ் வந்து பிலோ 30 இருந்தாங்க. இப்போ வந்து FY24ல் அது 50% ஆயிடுச்சு, 9% குறைஞ்சிருச்சு. இன்ஃபோசிஸில் 60% இருந்தது 55% ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே ஆட்களில் எடுக்கிறத குறைச்சிட்டாங்க. டிசிஎஸ் வந்து இந்த வருஷம் 40,000 பேர் தான் எடுத்திருக்காங்க. இன்ஃபோசிஸ் 12,000 பேர் எடுத்திருக்காங்க. 2022ல் டிசிஎஸ் வந்து 78,000 பேர் எடுத்திருக்காங்க. அப்படின்னா 38,000 பேர் வேலை காலி. இதில் வந்து 43,000 பேர் கம்மியாக எடுத்திருக்காங்க இன்ஃபோசிஸ். ஏன்னா 22ல் 55,000 எடுத்தாங்க. 78,000 பேர் எடுத்தது இடம் இதில் 40,000 பேரும், 55,000 பேர் எடுத்த இடத்துல 12,000 இடமும் எடுத்திருக்காங்க. இது ஏன்னா இந்தியன் IT sector வந்து 3.8% தான் க்ரோ ஆகிருக்கு. Slowest growth in 25 years. இதுக்கு ப்ரைமரி காரணம் ஒன்று குளோபல் ஸ்லோடவுன் அது இதுங்கிறாங்க. அமெரிக்காவில் குளோபல் ஸ்லோடவுன் கிடையாது. இது பிரைமரி காரணம் ரிசர்வ் பேங்க் தான், இந்தியாவோட ரிசர்வ் பேங்க் தான். அவங்க ருப்பியை ஆர்டிஃபிஷியலாக பிடிச்சி வச்சுருக்காங்க. ஆர்டிஃபிஷியலாக ருப்பி பிடிச்சிருக்கிறதுனால நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியலாக ருப்பியை பிடிச்சி வச்சதுனால வந்து நம்ம எக்ஸ்போர்ட்ஸ் அன்காம்படிட்டிவ் ஆகிட்டு இருக்குது. டாடா கெமிக்கல் ஷேர் இன்றைக்கி ட்ரேடிங்கில் ஏறித்து. ஏன் ஏறிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, American natural soda ash corporation ஒன்று இருக்குது. அதுதான் இவங்களோட பெரிய காம்படிட்டர். அவங்க சோடா ஆஷோட விலையை ஏற்றிருக்காங்க. இதில் வந்து இத்தனை நாள் டாடா கெமிக்கல்ஸோட ஸ்டாக் ப்ரெஷரில் இருந்ததுக்கு மெயின் காரணமே இந்த சோடா ஆஷோட விலை கீழே விழுந்துக்கிட்டே இருந்தது. இந்த சோடா ஆஷ் விலையை அமெரிக்கன் ஸ்டாக் கார்பரேஷன் ஏற்றினதுனால கொஞ்சம் டாடா கெமிக்கல்ஸுக்கும் ஒரு ரிலீஃப் இருக்கும்னு நம்மளுக்கு நம்பிக்கை. அதனால் இந்த விலை ஏறி இருக்குது. டாடா ஸ்டீல் வந்து புது 52 வீக் ஹை 184. இந்த ரேட்டில் இதை கன்சிடர் பண்ணாதீங்க, வைர ஊசி ஆயிடுச்சு. ஏன்னா டச் பார்லிமெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு $3.3 பில்லியன் 27,400 கோடி சப்சிடியாக கொடுக்குறேன்னு ஒத்துட்ருக்காங்க. எதுக்கு சப்சிடியாக கொடுக்குறேங்காங்க? நெதர்லாண்டில் ஸ்டீல் பண்ணுறச்ச டீகார்பனைஸ் பண்ணி க்ரீன் கார்பனாக கொண்டு வந்திருக்காங்க. க்ரீனுக்கு ஸ்டீல் பண்ணுறதுக்கு அவங்க வந்து பண்ணுறாங்க. அதுக்கு நாங்கள் இவ்வளோ சப்சிடி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் டாடா ஸ்டீல் என்ன சொல்கிறாங்கன்னா, யூகே கவர்மெண்ட் வந்து அக்ரீட் டேர்ம்ஸை சேஃப்கார்டு பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் வரச்ச கடைசியில் நிமிஷத்தில் கோல் விட்டுற போகிறீங்க, கன்சர்வேட்டிவ் பார்ட்டி இதை ஒத்துட்ருக்காங்க. அதே சமயத்தில் லேபர் வேறு மாதிரி பேசுகிறாங்க. இன்றைக்கி லேபர் வேறு மாதிரி பேசுகிறதுனால ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டாடா மோட்டார்ஸ் இன்றைக்கி எக்ஸ் டிவிடெண்ட் ட்ரேட் ஆகுது. அப்படின்னா இன்றைக்கி ஷேர் வாங்கினீங்கன்னா, நேற்றுலேருந்து ஷேர் வாங்கினா உங்களுக்கு ஷேர் கிடையாது, டிவிடெண்ட் வராது. இந்த கம்பெனியோட 52 week high 1065 and 52 week low 557. ஒரு வருஷத்தில் 80% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் நார்மல் டிவிடெண்ட் 3 ரூபாவும் ஸ்பெஷல் டிவிடெண்ட் 6 ரூபாவும் கிடச்சிருக்கு. அதனால் 6 ரூபா ஒரு ஷேருக்கு உங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்கும். இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ரெக்கார்ட் டேட்டு. அடுத்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு இந்த டிவிடெண்ட் கிரெடிட் ஆகிடும். டாடா மோட்டார்ஸ் வந்து 2024 மாடல்ஸில் டிஸ்கவுண்ட் கொடுக்க போகிறாங்க. That is model year 2024. ஏன்னா மற்றவங்கன்னா 2023 மாடலே விற்காமல் வச்சுருக்காங்க. அதனால் அதில் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்கறதுனால இதில் கொடுக்குறாங்க. ரெண்டு விதமாக கொடுக்குறாங்க. சில இதில் கேஷ் பெனிஃபிட்டும் கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து vehicle exchange or scrappage bonus. அதாவது நீங்கள் வெஹிக்கிள் பழைய வண்டியை விட்டுட்டு புது வண்டி எடுத்தீங்கன்னா 20,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ்னால் நீங்கள் வண்டியை ஸ்கிராப் பண்ணால் இவ்வளோ காசு. ஏன்னா இவங்களே வந்து ஒரு ஸ்கிராப்பேஜ் யார்டு வச்சுருக்காங்க. பட் இது ஸ்கிராப்பேஜ் இருக்காது, மோஸ்ட் ஆஃப் தெம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது தான். ஹியூண்டாய் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட வந்து இந்தியன் கேபிட்டல் மார்க்கெட்டில் அவங்க ஐபிஓ போட போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா கொரியாவில் அவங்க வேல்யூவேஷன் ரொம்ப கம்மி. இந்தியாவில் ஐபிஓ போட்டால் கொஞ்சம் வேல்யூ ஸ்டாக் கொஞ்சம் இறக்கி விட்டோன்னா கொஞ்சம் ஹை வேல்யூவேஷனில் கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும். அதனால் ஐபிஓ வந்து செப்டம்பர்லேருந்து அக்டோபருக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளுக்கு கிளியர் ஐடியா கிடைக்கிது. ஜேஎம் ஃபைனான்ஷியல் என்ன சொல்கிறாங்கன்னா, Jio financial services, Zomato, Trent வந்து நிஃப்டியில் செப்டம்பர் அக்டோபரில் சேருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இதில் ஜொமேட்டோவும் ஒழுங்கான கம்பெனி கிடையாது. ஜியோ ஃபைனான்ஷியல் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. பட் ட்ரேடிங் ஃப்ரென்சியில் இவங்க ரெண்டு பேரும் நிஃப்டியில் 50ல் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மார்க்கெட் வந்து மேலேயும் கீழேயும் போகும். நம்மகிட்ட ஒரு பட்டாஸ் லிஸ்ட் இருக்கும். உங்களுக்கு போர் அடித்தாலும் அந்த பட்டாஸ் லிஸ்ட்டை தவிர வேறு இல்லை, இருந்தால் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி வந்து மெயினாக பார்த்தது கோல்டு வந்து உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்குது. எப்படியும் நெக்ஸ்ட் இயர் ரேட் கட்ஸ் வரும். நெக்ஸ்ட் இயர் கோல்டு டெஃபினட்டாக ஏறும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.